தற்போது நூல் வெளியீட்டு விழா. குறும்பனை என்றாலே பெர்லின் என்ற ஒரு புகழ் இருக்கிறது. சிறு வயது முதலே நாங்கள் கைகோர்த்து மேடைகளில் கலக்கி இருக்கிறோம். சென்ட் மேரிஸ் பள்ளி முதல் குமரி மாவட்ட கலை இலக்கிய கழகங்கள் வரை நாங்கள் இணைந்து பணியாற்றிய காலங்கள் பொற்காலங்கள். அத்தனை ஒரு செழுமை மிகு சிந்தனையாளர், நெய்தல் நிலத்து மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு விடிவெள்ளி, இணையம் போராட்டத்திலே முன்னணி தலைவராக இருந்து தலை நிமிர்ந்த ஒரு போராளி என்று தன்னை நிரூபித்திருக்கிறார். அணு உலை எதிர்ப்பு போராட்டத்தில் இப்போது குதித்திருக்கிறார். அவர் தொட்ட இடங்கள் எல்லாம் ஜொலித்திருக்கிறது. அவருடைய நூல்கள் இப்போது 50ஐ தாண்டி இருக்கிறது. குமரி மாவட்டத்தில் மீனவ மக்கள் பேசுகின்ற சொல் வழக்குகளை எல்லாம் தொகுத்து முதல் முறையாக தமிழகத்தில் அகராதியாக தொகுத்திருக்கிறார். சிறுகதைகள், மீனவ மக்கள் படுகின்ற பாடுகள், மீனவரின் பாடல்கள், மீனவர்கள் சங்க இலக்கியங்களில் வரலாற்றில் எப்படி போற்றப்பட்டிருக்கிறார்கள், இன்று எப்படி அவருடைய வாழ்வு கடினப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் யதார்த்தமாக எளிமையான முறையில் தெளிவாக புத்தகங்களாக எழுதி வைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய பெர்லின் அவர்களை இங்கு மேடைக்கு அழைத்திருக்கிறோம். அவருடைய நூலை மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் வெளியிட செலின் மேரி அம்மா அவர்கள் மற்றும் அருள் சோபி இருவரும் பெற்றுக்கொள்வதற்காக அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மீண்டெழும் குமரி இயக்கத்தின் வெற்றி, அறிவுசார் கொள்கைகளை பரப்புவது. இந்த நூலை பற்றிய விமர்சனத்தை மீண்டெழும் குமரி இயக்கத்தின் தந்தை மரியாதைக்குரிய தாமஸ் பிராங்கோ அவர்கள் எடுத்துரைப்பார்கள்.
அனைவருக்கும் எனது பணிவான நண்பகல் வணக்கங்கள். ஐயாவுக்கும் உங்களுக்கும் இடையில நிற்கிறேன். சவால்களை எப்படி சந்திக்க போகிறோம் என்பதை பற்றி ஐயா அவர்கள் உரையாட இருக்கின்றார்கள்.
அழிக்க வரும் அணுக்கனிம சுரங்கம். நண்பர் குருமனை பெர்லின் அவர்களிடம் இந்த மாதிரி அவர் புத்தகம் வெளியிடுறார் அப்படின்னு கேள்விப்பட்டதும் போன்ல கேட்டேன். இந்த மாதிரி குமரி திருவிழாவில் உங்களுடைய புத்தகத்தை வெளியிடலாமா அப்படின்னு சொன்னேன். கட்டாயம் வெளியிடுவோம், நானே நேரே வருகிறேன் என்று சொல்லி வந்தார். புத்தகத்தை கொடுத்தார். இது யாரை வச்சு வெளியிடணும், யார் இதை பற்றி அறிமுகம் செய்யணும்னு கேட்டேன். யார் வெளியிடுறதுன்றதையும் நீங்க முடிவு பண்ணுங்க, இந்த புத்தகத்தை பற்றி நீங்க தான் பேசணும்னு சொன்னார். அதற்கு தகுதியானவர்கள் நீங்கள் என்று கருதுகிறேன்னு சொன்னார். என்னை விட தகுதியானவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. நான் அதை வெளியிடுவதற்கும் அறிமுகம் செய்வதற்கும் ஏன் ஏற்றுக்கொண்டேன் என்றால், இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய சிலர், இவர் ஆதாரங்கள் இல்லாமலே ஏதோ ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு, அதை வச்சு நீங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு ஒருத்தர் என்கிட்ட நேரடியா சொன்னாங்க. இந்த அணுக்கனிம சுரங்கம் பிரச்சனை வந்ததிலிருந்து இது பற்றி ஆய்வு செய்த பல பேரிடம் நேரடியாக உரையாடி இருக்கிறேன். விஞ்ஞானம் என்பது தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னன்னு சொன்னா, விஞ்ஞானம் என்பது கேள்வி கேட்பது, விடைகளையும் கேள்வி கேட்பது. ஒரு காலத்துல அணுவை பிளக்க முடியாது என்று டால்டன் என்ற ஒரு மாபெரும் விஞ்ஞானி சொன்னார். பின்னால ஈன்ஸ்டீன் அதை பிளக்க முடியும் என்பதை நிரூபித்து காட்டினார். ஏராளமான உதாரணங்கள் சொல். இப்ப இன்றைக்கு சில சின்ன ஆய்வுகளை செய்து கொண்டு அந்த அடிப்படையில் வைத்து எல்லாத்துக்கும் எங்களுக்கு தீர்வு தெரியும் என்று சொல்லக்கூடியவர்கள் இருக்கார். நம்ம மாவட்டத்தில் இந்த நிகழ்ச்சியை ஏன் நடத்துகிறோம் என்பதை பற்றி தமிழ்நாட்டின் சபாநாயகர் அவர்கள் விளக்கும் போது அழகாக சொன்னார்கள். வரலாற்றை மறந்து விடாதீர்கள், பாரம்பரியத்தை மறந்து விடாதீர்கள், இயற்கையை மறந்து விடாதீர்கள். தொடர்ந்து பேசிய முனைவர் ராஜன் அதை பற்றி சொன்னார். ஒவ்வொருவரும் பேசினாங்க. இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்கு மூலகத்தமாக இருந்து இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கக்கூடிய முனைவர் முன்னாள் தாளாளர் மரியமில்லையம் அவர்களும் மீண்டும் மீண்டும் சொல்லி இருக்கிறார். நேற்று இந்த புத்தகத்தையும் கொடுத்து ஐயாட்ட நான் நிறைய உரிமை எடுத்துக்கிடுறது. நேற்று தான் கொண்டு போய் இன்விடேஷன் கொடுத்தேன். போன்ல சொன்னேன், இப்ப திருவிழா நடக்க எங்கேயும் போறதில்லைன்னாரு. காலையில தயவு செய்து வந்துட்டு போனோம் அப்படின்னு சொன்னேன். சரி, நீங்க சொன்னா வேற என்ன செய்யறது, வாரேன் அப்படின்னாரு. நான் இன்விடேஷன் கொடுக்கல. நேற்று எப்படியாவது கொண்டு போய் கொடுத்துடணும்னு சொல்லிட்டு நைட்டு ராத்திரி இங்க எல்லாம் நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு போய் இன்விடேஷனை கொடுத்து பேசிட்டு இருந்தேன். அப்போ அவருடைய மருமகன் தர்மராஜ ரஜினி அவர்கள் அங்க வந்தாங்க. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு இருந்த முடிந்து அப்போ ஒரு அருமையான ஒரு கருத்தை முன்வைத்தார். 1975க்கு பிறகு இந்த மாவட்டத்தில் பிறந்தவர்கள் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காதவர்கள், கொடுத்து வைத்தவர்கள். வேலை வாய்ப்புகள் போதுமானதாக இருந்தது, கல்வி கிடைத்து கொண்டிருந்தது, அரசில் நல்ல சம்பளத்துக்கு வேலை கிடைத்துக் கொண்டிருந்தது. நான் 75 முதல் 78 வரை கல்லூரியில் படிக்கும் போது கல்லூரி பேராசிரியர்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அவனுடைய சம்பளத்தை கூட்டணுன்றதுக்காக யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் அமைத்த ஊதியத்தை அமுல்படுத்தவில்லை என்பதற்காக பெரும் போராட்டம். தேர்வை புறக்கணித்தார்கள். அப்போ நான் ஒரு மாணவர் தலைவனாக எங்கள் ஆசிரியர்கள் இல்லாமல் தேர்வு எழுத மாட்டோம் அப்படின்னு நிறைய சுவரொட்டிகள், அப்போ காசு கிடையாது, என் கையால எழுதிய சுவரொட்டிகள் ஃபுல்லா ஒட்டிட்டு அரசு அதிகாரிகள் வந்து தேர்வு நடத்த வந்த போது மாணவர்கள்ட்ட எல்லாம் சொன்னேன், நம்ம இன்னைக்கு எழுதப்படாதுன்னு. சரின்னா கடைசி புல் அடிச்சதும் கொஞ்சம் பொம்பளை பிள்ளைகள போய் உள்ள உட்காந்துடுச்சு. பார்த்ததும் வயல்களும் போயிட்டான். என்னடா செய்யன்னு பார்த்தேன். என் கூட நெருக்கமாக இருக்கக்கூடிய நான் சொல்றதை கேட்க ஒரு 50 பேர் கூட நின்றுட்டு இருந்தாங்க. ஆன்சர் ஷீட்டும் கொஸ்டின் பேப்பரும் கொடுத்து முடிச்சதும் டேய் வாங்க போவோம்னு சொல்லி ஒரு கிளாஸ் ரூம்ல உள்ள போனேன். அவளையும் கலெக்ட் பண்ணேன். அவங்க முன்னாலேயே வச்சு துண்டு துண்டா கிழிச்சு போட்டேன். அதுக்கு பிறகு மற்ற பையங்கள்ட்ட எல்லா கிளாஸ்லயும் போய் சொல்லிருங்க, தேர்வு நடக்காது, அங்க ஏற்கனவே கிழிச்சு போட்டாச்சு, நீங்க மட்டும் எழுதி என்ன பிரயோஜனம், திருப்பி எழுதணும்னு. அதோட அன்னைக்கு தேர்வு ரத்தானது. ஆசிரியர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு கடைசியில் அந்த போராட்டம் வென்ற போது என்னை அழைத்து பாராட்டினார்கள். இன்னைக்கு ஐயா அப்பாவு பேசும்போது சொன்னார் இல்லையா, புதிய கல்விக் கொள்கை, அதுல எவ்வளவு ஆபத்துக்கள் இருக்கின்றன, நாளைக்கு நம்ம குழந்தைகளுக்கு கல்வியே இல்லாமல் போகிற சூழல் இருக்குதுன்னு சொன்ன பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள் எத்தனை பேர் இதற்காக தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
இந்த 75க்கு பிறகு பிறந்தவங்க அவங்களுக்கெல்லாம் போதுமான வாய்ப்புகள். ஒன்று ரேஷன் நான் பார்த்துருக்கிறேன். நான் பள்ளி குழந்தையாக இருந்தபோது ரேஷன்ல கொஞ்சம் அரிசி கொடுப்பாங்க, அதுக்கும் கொஞ்சம் காசு கொடுக்கணும். அது புழுத்த அரிசியா இருக்கும். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்த நிலைமையில இருந்து இன்னைக்கு 35 கிலோ அரிசி என்பது இப்போ 35 நீண்ட காலமாக இலவச அரிசி கொடுத்ததுனால பஞ்சம் பட்டினி இல்லை. வேலை வாய்ப்புகள் கிடைத்தது, இங்கேயும் கிடைச்சது, அரசாங்கத்திலையும் கிடைச்சது, வெளிநாட்டிலையும் கிடைச்சது. நேற்று அமெரிக்காவில் ஆட்சி அமைத்ததும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து அங்கு இருக்கக்கூடிய 1,80,000 பேரை வெளியேற்ற உத்தரவு போட்டாச்சு. நேற்று 586 பேரை விலங்கு போட்டு கைது செய்து கொண்டு போறதா வீடியோல காட்டுறாங்க. இதுவரைக்கும் அங்க குழந்தை பிறந்தாச்சுன்னு சொன்னா அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியரசு குடியுரிமை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால நம்ம பிள்ளைகள்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். என்னுடைய சொந்தக்காரங்கள் நண்பர்கள்லாம் அங்க படிக்க போறோம், கொஞ்ச நாளைக்கு வேலை செய்துட்டு வந்துருவோம்னு சொன்னதெல்லாம் அங்க போன பிறகு திருப்பி வர மாட்டாங்க. அதுக்கு பிறகு பிரசவத்துக்கு அப்பா அம்மாவும் இங்க இருந்து அங்க கூப்பிடுவாங்க, இங்க வர மாட்டாங்க. ஏன்னா அங்க பிறந்தாதான் குடியுரிமை கிடைக்கும்னு. தேசப்பற்று எப்படி போயிடுச்சுன்னு பாருங்க. வெளிநாட்டுல நம்ம ஊர்ல இருந்து நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிட்டு இருந்தது. இன்னைக்கு அரபு நாடுகளிலும் வேலை வாய்ப்பு குறைந்து கொண்டிருக்கிறது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தின் மக்கள் ஆழமாக யோசிக்கவில்லை என்றால், இங்கு இருக்கக்கூடிய இயற்கையை பாதுகாக்கவில்லை என்றால் மிகப்பெரிய அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும். அதுலதான் நண்பர் குறும்பலை பெர்லின் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய புத்தகத்துல அமல் சொன்ன மாதிரி அவர் நாவல்கள் எழுதியிருக்கிறார், கவிதை தொகுப்புகள் வெளியிட்டிருக்கிறார், சிறுகதைகள் வெளியிட்டிருக்கிறார், கட்டுரைகள் வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தை அவர் கொடுத்த அன்னைக்கு நைட்டு நான் ஒரு 1 மணி வரை உட்கார்ந்திருந்து படிச்சுட்டேன் முழுமை. இது கட்டுரையும் அல்ல, நாவலும் அல்ல, இது ஒரு அருமையான ஆவணம். ஒரு PhD thesis பண்ண செய்யக்கூடியவர்கள் என்னெல்லாம் தகவல்களை சேகரித்து தொகுத்து கொடுப்பார்களோ அதே மாதிரி தொகுத்து கொடுத்திருக்கின்றார். பாராட்டுக்கள். நான் சொன்னேன்ல, ஒரு விஞ்ஞானி என்கிட்ட சொன்னாருன்னு சொல்லி, ஏதோ அவர் சும்மா கதை எழுதுற மாதிரி ஒரு புக் எழுதியிருக்காருன்னு. அவருடைய கட்டுரைகள் இருக்கிறது, சுப உதயகுமாருடைய கட்டுரைகள் இருக்கிறது, தாரகை கட்பட்டினுடைய உரை கட்டுரையாக மாற்றி கொடுத்திருக்கிறார்.
குளச்சல்ல ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர்கள் பேசியதை அவரு உயிரை கொடுத்துனாலும் காப்பலாம் சொல்லியிருக்காங்க. அரசியல்வாதிகள் சொல்றது வேற, நடக்கிறது வேற, நம்ம பார்த்திருக்கிறோம். நேற்று முனைவர் தேவசாயோட புத்தகம் வெளியிடும் போது சொன்னேன், இறுதியாக இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்றால் சிவில் சமூகம் மக்கள் ஒன்றிணைந்து போராடணும்னு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு இந்த புத்தகத்துல இந்த ஐஆர்இ மணலாலை எதனால் கொண்டு வரப்பட்டது, எப்போது கொண்டு வரப்பட்டது, என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்கள், எல்லாத்துக்கும் தகவல் பெறும் உரிமை சட்டத்துல தகவல்களை கேட்டு அந்த ஆவணங்களை அப்படியே கொடுத்திருக்கிறார். மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்திய கூட்டம், அவர் கொடுத்த வாக்குறுதி, அடுத்த நாள் நடந்த இன்னொரு கூட்டத்துல அதற்கு முரணாக இன்னொரு கூட்டத்துல பேசுறாங்க. முழுமையாக நாம் புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா பல மணி நேரம் ஆகும். ஐயா பேசுறதுக்கு ரொம்ப குறுக்கிட விரும்பவில்லை. நான் 4 விஷயங்களை இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய படித்தவர்களுக்கு, மெத்த படித்தவர்களுக்கு கேள்வியாக கேட்கிறேன். போலீஸ் கிராஸ் கல்லூரியில பேராசிரியராக பணியாற்றக்கூடிய ஜெனி பதுவா அவங்க இந்த மாவட்டத்தில் அணுக்கதிர் வீச்சை பற்றி 20 ஆண்டுகளுக்கு முன்னால் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதற்காக அவருக்கு முனைவர் பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தை தமிழகத்தில், இந்தியாவில் வெளியிட உரிமம் கொடுக்கப்படவில்லை. அதில் இருக்கக்கூடிய சுருக்கமான சில விஷயங்களை மட்டும் சர்வதேச அளவுல ஒரு கட்டுரையாக வெளியிட்டு இருக்கின்றார்கள். அதை கூட அந்த அம்மா கூட இங்க யார்ட்டையும் வெளியே சொல்றது இல்லை. நான் அவங்களுக்கு அவ்வளவு மிரட்டல்கள். தேவசகாயம் ஐயா அந்த பிரச்சனை வந்த உடனே அவர்கிட்ட சொன்னதும் அவர் எங்கேயோ தேடி அந்த கட்டுரையை கண்டுபிடிச்சு எனக்கு அனுப்புனார். அப்ப அந்த தீசிஸினுடைய ஒரு காப்பி தாங்கன்னு கேட்டேன், அவங்க தரல. சார் அது காலேஜில் கொடுத்துட்டேன், என்கிட்ட இல்லை அப்படின்ட்டாங்க. யார் அவர்களுக்கு வழிகாட்டின்னு கண்டுபிடிச்சேன். சிஸ்டர் பேசில் ரோஸ், ஹோலி கிராஸினுடைய முதல்வராக இருந்தவர்கள். அவங்கள்ட்ட போன் பண்ணி பேசினேன். இந்த பிரச்சனை ஒரு பெரிய அளவுல வருது, எனக்கு வந்து இதை பற்றி கொஞ்சம் தகவல்கள் தெரியணும், என்ன செய்யலான்னு. சார் நான் எனக்கு கைடுன முறையில எனக்கு கொடுத்த காப்பி நான் வச்சிருக்கிறேன், அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து தர்றேன்னு சொல்லி மலர் ஆபீஸ்ல கொண்டு வந்து என்கிட்ட தந்துட்டு போனேன்.
நான் அப்படியே அதை ஸ்கேன் பண்ணி முனைவர் வரிதையா கான்ஸ்டன்டைன் அவர்களுக்கு அனுப்பினேன். என்னுடைய நண்பர்கள் பலருக்கும் அனுப்பினேன். அதையும் இதே மாதிரி ஒரே நாள்ல உட்கார்ந்திருந்து படிச்சு பார்த்தேன். அவங்க இந்த மாவட்டத்துல 26 இடங்களில் சோதனை செய்திருக்கிறார்கள். அணு கதிர்வீச்சு எப்படி இருக்கின்றதை சோதனை செய்ய சில கருவிகள் இருக்கு. அதை வச்சு செய்த போது குலசேகரத்துல பண்ணியிருக்கிறாங்க, ஆரல்வாய்மொழியில பண்ணியிருக்கிறாங்க, குழித்துறையில பண்ணியிருக்கிறாங்க, மார்த்தாண்டத்துல பங்கு பண்ணியிருக்கிறாங்க, மலைப்பகுதியில பண்ணியிருக்கிறாங்க, கடலோர கிராமங்களையும் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த கடலோர கிராமங்களில் அணுக்கதிர்வீச்சு அதிகமாக இருக்கிறது என்பதை இந்த ஐஆர்இ வர்றதுக்கு முன்னால செய்ததில்லை, வந்த பிறகு இப்ப சொல்றாங்க. அந்த மண்ணை எடுத்து அதெல்லாம் நாங்க இதெல்லாம் பிரிச்சு எடுத்துட்டோம்னாக்கி அதுக்கு பிறகு கதிர்வீச்சு போயிரும் இல்ல. அந்த ஆய்வில் தெளிவாக கோடிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. கடைசியாக பரிந்துரையாக சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்று கூட இன்று வரைக்கும் ஐஆர்இயோ இந்த தமிழ்நாடு அரசோ ஒன்றிய அரசோ அமுல்படுத்தவில்லை. இப்ப 4 விஷயங்கள் நான் கேள்வியாக இன்னைக்கு எழுப்புறேன். இந்த புத்தகத்தை நீங்க எல்லாரும் வாங்கி படிக்கணும் தயவு செய்து, தமிழ்ல தான் இருக்கு. இந்த மாவட்டத்தினருடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடிய ஒவ்வொருத்தரும் படிக்கணும். நான் எனக்கு 4 கேள்விகள், அதுக்கு என்ன தீர்வு காண போகிறோன்றதையும் சொல்லி முடிச்சிரு. ஒண்ணு, இப்ப அவங்க வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாதம் என்னன்னு சொன்னா, நாங்க மண்ணை எடுக்கிறோம், அதுல இருக்கக்கூடிய அணுக்கதிர்வீச்சு இருக்கக்கூடிய பொருள் எல்லாம் அகற்றிடுறோம், 11 மாசத்துக்குள்ள அந்த மண்ணை திருப்பி கொடுத்துடுறோம், அந்த மண்ணை போட்டு அதுக்கு பிறகு நீங்க என்ன வேணாலும் செய்துக்கிடுங்க, அங்க நல்லா தென்னை மரம் வளர்க்கலாம், வாழை மரம் வளர்க்கலாம், அதனால அணுக்கதிர்வீச்சு குறைஞ்சி போகுது இல்லை, அது நல்லது தானே இந்த மாவட்டத்துக்கு. இப்ப அப்படி சொல்றீங்கன்னா, இவ்வளவு நாளும் இங்க கேன்சர் கூடிக்கிட்டே இருக்கு கூடிக்கிட்டே இருக்குன்னு சொன்ன போது அதை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை? இப்போ ஏதோ பெரிய சேவை செய்ய போறதாக இதை அணுக்கதிர்வீச்சை நாங்கள் நீக்க போறோம்னு சொல்றீங்களே. இந்த மண் அவ்வளவும் அவர் புத்தகத்துல சொல்லி இருக்கிறார். ஏன் அந்த மண்ணை திருப்பி விநியோகம் பண்ணாமல் அங்க ஒரு மலை மாதிரி குவிச்சு வச்சிருக்கிறீங்களே ஏன்னு கேள்வி கேட்கிறார். நான் அறிவொளி இயக்க காலத்துல முன்னாலெல்லாம் நம்ம திருமண வீடுகள்ல மணல் போட்டுருவாங்க.
திடீர்னு பார்த்தா மணல் கிடைக்காது. இப்ப மணல் எடுக்கவே முடியாது, தடை செய்துட்டாங்க. அப்ப நான் ஆட்சித்தலைவர்கிட்ட கேட்கிறேன், நீங்க இப்படி குவிச்சு குவிச்சு வச்சிருக்கிறீங்களே மண்ணு, இதெல்லாம் கொடுக்கலாம்ல போது அவர் எனக்கு சொன்னது, அதுல வேற ஏதோ பிரச்சனை இருக்கு, அதுல முழுமையாக அணுக்கதிர்வீச்சு போயிருக்காது, அதனால அதை நம்ம கொடுத்து பிரச்சனையை மக்களுக்கு உருவாக்க கூடாதுன்னு சொன்னார். அப்ப அதுக்கு முரணாக இன்னைக்கு இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இதுக்காக மணல் தோண்டும் போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மணல் தீட்டுக்கள், பாறை போன்று உருவாகி இருக்கக்கூடிய மணல் மேடுகள், இதெல்லாம் தோண்டி எடுத்துடுறாங்க. இப்படி தோண்டி எடுத்த கேரளாவில் பல பகுதிகளில் கடல் உள்வாங்குது, கடல் அரிப்பு ஏற்படுகிறது. பல மீனவ கிராமங்கள் இல்லாமல் போயிட்டேங்க, ஷிஃப்ட் ஆகி வேற ஊருக்கு போயிட்டாங்க. என்கிட்ட ஒருத்தர் கேரளாவில இருந்து ஒருத்தர் வந்த பேசினதை கேட்டுட்டு ஒருத்தர் சொன்னாரு, அங்க எப்படி ஒரு ஊரே அழிய முடியும்? ஊரே அழியுதுன்னாக்கி அந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டான் ஐயா. எவ்வளவு பேர் சுனாமியின் போது அந்த ஊரை விட்டு வெளியே வந்து குடியிருக்கிறாங்க. அந்த மாதிரி விட்டுட்டு போக வந்து இருந்திருக்கு. அப்ப இங்க இவ்வளவு மண்ணை நீங்க தோண்டும் போது கடல் உள் ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கன்னியாகுமரியில போனா முன்னால வந்து கடற்கரையில விளையாடலாம். இன்னைக்கு எல்லா இடமும் கல்லு. பெரும்பாலான கடற்கரையில கல்லை தான் போட்டு வச்சிருக்கிறோம். ஒரு இடத்துல கல்லை போட்டீங்கன்னா தண்ணி இன்னொரு இடத்துல அரிக்கும். அதை எப்படி தடை செய்ய முடியும்? இதை பற்றி ஏன் அரசாங்கம் பேச மாட்டேனுது? மூணாவது, வேலை வாய்ப்பு கொடுப்போன்றான். இத்தனை வருஷத்துல எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்க? நான் காலேஜில் படிக்கும்போது ஹேமச்சந்திரன் ஒரு எம்எல்ஏ இருந்தார். அவர் தலைமையில மணல் ஆலையில அடிப்படை உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்கணும்னு, வேலைக்கு எடுத்தவங்களுக்கு உரிய சம்பளம் கொடுக்கணும்னு பெரிய போராட்டம் நடத்தினதை பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு 100 பேர் கூட நிரந்தர ஊழியர்கள் கிடையாது, எல்லாம் குத்தகைக்கு கொஞ்சம் பேரை வச்சிருக்காங்க. அப்ப எப்படி வேலை வாய்ப்பு? இறுதியாக இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வரும்போது சர்வதேச அளவில் இன்றைக்கு அரசுகள் ஒப்பந்தம் மூலமாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொள்கை என்னன்னா, ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வரும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோடு உரையாடல் நடத்தி அவர்களுடைய முழு அனுமதி இல்லாமல் எந்த திட்டத்தையும் அனுமதிக்க கூடாது அப்படின்னு பெர்லின் அழகா எழுதியிருக்கிறாரு. ஒரு பெரிய ரிப்போர்ட் எனக்கு 296 பக்கத்துல இங்கிலீஷ்ல தந்தாங்க. அதுல பல விஷயத்தையும் இந்த புத்தகத்திலே டிரான்ஸ்லேட் பண்ணி கூட கொடுத்திருக்கிறாரு. ஆனா தமிழ்ல ஒரு 20 பக்கத்துல ஒரு பேப்பரை கொடுத்தாங்க. இப்ப இதை வச்சு எப்படி மக்கள் ஒரு உரையாடல் நடத்த முடியும்?
இப்ப இந்த காலகட்டத்தில் என்னை பொறுத்தவரையில் அறிவியல் இயக்கத்தில் இருந்தவன் இருக்கின்றவன் எதுனாலும் ஆலோசனை சரியாக விளக்கம் பார்க்கணும். அதனால இப்போது ஒரு 5 நிபுணர்கள் கொண்ட ஒரு குழுவை ஏற்பாடு செய்திருக்கிறோம். நான் இப்ப யாரெல்லாம்ன்றது சொல்லல. நாங்க சொல்லியாச்சுன்னாக்க உடனே அவங்கள போய் பார்த்து நீங்க தயவு செய்து விலையிருங்கன்னு ஒன்னுலே மிரட்டுறது அல்லது ரிக்வஸ்ட் பண்றது செய்யறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. நான் 5 பேர் ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள். அவங்கள்ட்ட இதுவரை நான் கலெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஆவணங்கள் ஏற்கனவே ஒரு 400 பக்கங்கள் அவங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இந்திய அளவில், சர்வதேச அளவில் இந்த பிரச்சனை சம்பந்தமாக வந்திருக்கக்கூடிய ஆய்வு கட்டுரைகள் அதை படிச்சு பாருங்க. நேரே எங்க ஊருக்கு வாங்க, மக்களோடு உரையாடல் நடத்துங்க. இந்த விஞ்ஞானிகள்னு சொல்றவங்களும் அவங்கள்ட்ட வந்து பேசட்டும், தகவலை கொடுப்போம், அவங்க விளக்கத்தையும் சொல்லட்டும். அதுக்கு பிறகு நீங்க ஒரு அறிக்கை கொடுங்க. அந்த அறிக்கையின்படி நாங்கள் அடுத்த கட்ட முடிவுகளை எடுப்போம்னு சொல்லியிருக்கிறேன். அது வேகமாக நடக்கும். நீண்ட கால போராளிகள் இங்க இருக்காங்க. பெர்லின் இந்த புத்தகத்தை எழுதி தந்திருப்பது இந்த மாவட்டத்திற்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்று கருதுகிறேன். இவ்வளவு தகவல்களை ஒரு குறுகிய காலகட்டத்தில் சேகரித்து தொகுத்து தந்திருக்கிறது. அவர் நிறைய பேருக்கு இது வரைக்கும் அதை இலவசமாவே கொடுத்துட்டு இருக்கார். அப்படி இலவசமாவே கொடுத்து சமாளிக்க முடியாது. அதனால இந்த புத்தகங்களை நீங்க வாங்கணும், அந்த புத்தகங்களை படிக்கணும், அதை பற்றி விவாதங்கள் நடத்த வேண்டும். புத்தகத்தை நேற்று ஐயாட்டையும் கொடுத்துட்டு வந்தேன். ஐயாவும் கொஞ்சமாவது ராத்திரி அதுக்கு பிறகு எவ்வளவு நேரம், நான் 9 மணி வரைக்கும் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவருக்கு ஒரு அருமையான தலைப்பை கொடுத்திருக்கிறேன், சவால்களை எப்படி சந்திப்போம். அதை பற்றி ஐயா உரையாட இருக்கின்றார்கள். ஏற்கனவே கன்னியாகுமரியில துறைமுகம் கொண்டு வருவோம் என்ற திட்டம் கொண்டு வந்த போது கடைசியாக நடத்திய போராட்டம் கடலுக்குள்ளால போட்ல கருப்பு கொடியோடும் மணக்குடியில கடற்கரையில் மக்கள், மீனவர் மக்கள் மட்டும் இல்ல, எல்லா மக்களும் இணைந்து நின்று நடத்திய ஒரு போராட்டம் நடந்தது. அன்னைக்கு ஐயா சொன்னாங்க, இந்த மாவட்டத்துல ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டோம், இந்த துறைமுகம் இங்க வராது அப்படின்னு சொன்னாங்க. அது தேர்தலில் எப்படி பிரதிபலித்தது என்றெல்லாம் பார்த்திருக்கிறோம். நீண்ட நேரம் எடுத்துக்கிட்டேன். ஆனா இந்த புத்தகத்தை மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்கிறது, வாங்கி படிங்க, இதை பற்றி விவாதிங்க, மற்றவங்களுக்கும் சொல்லணும்னு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.